Father, father, father. High, சொந்தனா?
ஏய், என்னது?
நீயா?
நீயா? ரோட்ல சண்டை போட்டது பத்தாதுன்னு இங்கே வந்துட்டியா?
அதத்தாயா நானும் கேக்குறேன். இந்த வீட்டுக்குள்ள நீ எப்படி வந்த?
என்ன நீ இந்த வீட்டு மகாராணி மாதிரி பேசுற?
இந்த வீட்டுல எனக்கு இல்லாத உரிமை வேற யாருக்கு இருக்கு? முதல்ல நீ யாருன்னு சொல்லு.
நீ யாரு சொல்லு?
நீ சொல்லு.
நீ சொல்லு.
நீ சொல்லு.
நீ சொல்லு.
சொல்லு.
நான் சொல்றேன். ஜூலி, இதுதான் ஜேம்ஸ். பட்டணத்துல படிக்கிறதா சொல்ல, அவன் தான் இது.
ஆமா, என்ன படிச்சு என்ன பிரயோஜனம்? கொஞ்சம் கூட இவருக்கு ரீஜெண்டே தெரியல.
ஏய்,
ஃபாதர் இருக்காரேன்னு பாக்குறேன்.
ஜூலி, உள்ள போய் வேலையை பாரம்மா.
சரியான வாயாடியா இருக்கல.
But innocent.
வணக்கம் சார்.
பாப்பா கிருஷ்ணா, வா.
நம்ம நாற்பது கோடி ரன்னிங்ல இருந்தது. இன்னைக்கு நல்ல கலெக்ஷன் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஏதோ நான் செய்த புண்ணியம் கர்த்தர் உன்னை என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்காருப்பா.
கர்த்தர் கொண்டு வந்து சேர்த்தாரோ இல்ல கந்தர் கொண்டு வந்து சேர்த்தாரோ, என்ன மாதிரி தொழிலாளியும் உங்களை மாதிரி முதலாளியும் பரஸ்பர அன்பா இருக்கிறது நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரேர். நான் ஒண்ணு கேட்பேன், தப்பா நினைக்க மாட்டீங்களே?
கேளுப்பா.
உங்க பொண்ணுக்கு காலாகாலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணி வீட்டோட மாப்பிள்ளைய வச்சுக்குங்க. நான் ஏன் சொல்றேன்னா, மனுஷனுடைய நிலைமைய சொல்ல முடியாது. நாளைக்கு உங்களுக்கே ஏதாவது ஒண்ணு ஆகி பட்டுன்னு புட்டுக்கிட்டீங்கன்னு வைங்க.
என்னப்பா அது?
அப்படி எல்லாம் ஒண்ணு ஆகாது. அப்படி ஆகிட்டா அந்த பொண்ணுனுடைய நிலைமை என்ன? அப்ப இல்லாத பொண்ணு ஜாக்கி இல்லாத குதிரைக்கு சமம்.
எவ்வளவு பெரிய தத்துவம். நானும் வீட்டோட ஒரு மாப்பிள்ளையை தேடிட்டு தான்ப்பா இருக்கேன், கிடைக்க மாட்டேங்கிறானே.
நாற்பது குதிரை, எஸ்டேட்டு, பங்களா நமக்கு அமைஞ்சது. இங்கேயே அடுப்பத்தை வச்சிடலாம்.
கர்த்தர் உங்களை காப்பாற்றுவாராக. என்னப்பா அது திடீர்னு சைலண்ட் ஆயிட்ட?
இல்ல, இப்படிப்பட்ட ஒரு அழகான பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளையா அமையணுமே நினைச்சேன். நான் எங்கேயோ போயிட்டேன்.
ஜேம்ஸ், மேற்கொண்டு என்ன பண்ண போற? மேல படிக்க போறியா?
படிக்கிறதுன்னு ஆயுஸ் பூரா படிக்கலாம் ஃபாதர். ஆனா படிச்ச வரைக்கும் ஏதாவது வேலை தேடலான்னு பாக்குறேன். எல்லார் பாரத்தையும் ஆண்டவன் சார்பா நீங்க வாங்கிக்கிறீங்க. அட்லீஸ்ட் என் பாரத்தையும் அது உங்களுக்கு குறைக்கலான்னு பாக்குறேன்.
அதுக்குள்ளேயே அங்கே போடாத, ஃபாதர் ஆயிடாத. இங்க எனக்கு தெரிஞ்ச எஸ்டேட் ஓனர் டயானான்னு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு லெட்டர் தர்றேன், நாளை காலையில போய் பாரு.
Okay father.
ஏ கருப்பையா, இதெல்லாம் எடுத்து ஓரமா போடு. மேடம் வர நேரமாச்சு, சீக்கிரம். வாட்ச்மேன், இந்த கேட்டை திறந்து வைங்க, மேடம் வர டைம் ஆச்சு.
இடியட். உனக்கெல்லாம் ஏன் தும்மல் வருது? தும்மல் வந்தா வீட்லயே தும்மிட்டு வரணும்.
Good morning madam.
ஆ, diamond district மேனேஜரா?
Yes madam.
ஏன் உங்க ஏரியாவுல எக்கோலக்ஸ் மருந்து அடிக்கல?
அடிச்சாச்சு மேடம்.
என்ன அடிச்சீங்க? எல்லா இலையும் காஞ்சு போயிடுச்சு. பைக்ல சுத்தினா மட்டும் போதாது.
Good morning madam.
ஏன் மேன் உங்க ஏரியாவுல நேத்து யாரும் இலை பறிக்க வரல?
மாரியம்மன் கோயில்ல கஞ்சி ஊத்துற திருவிழான்னு தொழிலாளிங்க எல்லாம் லீவ் எடுத்துட்டாங்க மேடம்.
ஏ சாமி நேத்தே கஞ்சி ஊத்த சொல்லிச்சாமா? இன்னைக்கு ஊத்துனா குடிக்காதாமா? எல்லாரையும் டிஸ்மிஸ் பண்ணுங்க.
Madam,
Do what I say. ஏன்பா ஃபயர் ஸ்கார்சிட்டி?
ஒரு லேபர் கையை அறுத்துட்டான் மேடம்.
அவனை கொண்டு போய் பாய்லர்ல போடுங்க. யார்கிட்ட என்ன கேட்டாலும் ஒரு காரணம் சொல்லிடுவீங்க. Get out, get out all of you. அண்ணன் எனக்கு ஆபீஸ்க்கு வந்தாரா?
காலையில வந்துட்டு உடனே போயிட்டாருங்க மேடம்.
இன்னைக்கு யார்கிட்ட தகராறோ?
ஐயோ, என்ன என்னங்க இது அநியாயம்?
யூனியன் லீடரா? ஏன் ஏன் லோ லோன்னு கத்துற? இது எங்க இடம், நீ எங்க கிட்ட தான் சம்பளம் வாங்குற, அதுலதான் இந்த வீட்டை கட்டி இருக்க. இது இடிக்கிறதுக்கு கூட எங்களுக்கு உரிமை இல்லையா? என்னங்க இந்த அநியாயத்துக்கு கேட்க யாருமே இல்லையா?
திருப்பி கட்டி கொடுக்கறதா இருந்தா இடிக்கிறதுக்கு உரிமை இருக்குங்க.
சட்டம் பேசுறியா சத்தியமூர்த்தி? இந்த ஆண்டனியோட ஃபேக்டரியில உங்க மாதிரி இந்துக்களுக்கு வேலை கொடுத்ததே எங்க பெரிய மனசை காட்டுது. அப்புறம் என்னமோ இருபது பர்சன்ட் இருபத்தஞ்சு பர்சன்ட் போனஸ் வேணும்னு கேக்குறியாம? இப்படி ஒரு கோடு போட்டு மேல ஒரு புள்ளியும் கீழ ஒரு புள்ளியும் வச்சுட்டா அது பர்சன்டேஜ் நீ நினைச்சிட்டு இருக்கிற. அதுல ஏகப்பட்ட விவகாரம் இருக்குறியா? இப்ப என்னங்கிற? போனஸ் கொடுக்காட்டி கொடி பிடிப்பீங்க, அவ்வளவுதானே? புடிங்க, அப்படி உங்க வயிற்றைய சேர்த்தி புடிச்சுக்குங்க.
இப்ப மட்டும் என்னங்க, டீ தூளையெல்லாம் ஊர் உலகத்துக்கு அனுப்பிச்சு விட்டு நாங்க கடையில கடன் சொல்லி டீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
சம்பளம் கம்மிங்கிறத ஜாடையா சொல்றியா ராஸ்கல், சுட்டு பொசுக்கிருவேன்.
மிஸ்டர் ஆண்டனி, கை உங்ககிட்ட மட்டும் இல்ல, எங்க கிட்டயும் இருக்கு. இங்க நாங்க உங்களை அடிச்சிட்டோம்னா அது முதலாளி தொழிலாளி பிரச்சனை ஆகாம இந்துக்கள்லாம் சேர்ந்து கிறிஸ்தவங்க ஆயிடும். இது சட்டப்படி பேசி தீர்க்க வேண்டிய பிரச்சனை. அதுக்கு உங்களுக்கு பொறுமையும் இல்ல, புத்தியும் இல்ல. போங்க.
வர வர மரியாதை எல்லாம் போயிருச்சு.
என்னன்னு புலம்பிக்கிட்டு இருக்க? இப்ப யாரும் உனக்கு மரியாதை தரல?
ஆ, வாய் நிறைய அண்ணனை மட்டும் கூப்பிட்டு நான் சொல்றதை மட்டும் கேட்காரு.
என்னாச்சு?
நான் என்ன சொன்னேன்? நம்ம ஃபேக்டரியில இந்த இந்துக்களை எல்லாம் சேர்க்க வேணாம்னு சொன்னேன், கேட்டையா? இப்ப பாரு, அந்த இந்து தொழிலாளர் தலைவன் சத்தியமூர்த்தி இருபத்தஞ்சு பர்சன்ட் போனஸ் கொடுத்தே தீரணுங்கிறான். அதுக்கு அந்த மிலிட்டரி வாத்தியார் வேற சப்போர்ட். நான் ஏதோ ஒரு மாதிரி சொல்லி நம்ம கிறிஸ்தவங்களை எல்லாம் சமாளிச்சு வச்சிருக்கேன். இதெல்லாம் தீர்றதுக்கு ஒரு வழி இருக்கு.
என்னது?
சிம்பிள். இந்துக்கள் மேல கோபம் வர மாதிரி கிறிஸ்தவங்களை தூண்டி விட போறேன்.
Don't be silly. அந்த மாதிரி எல்லாம் அவசரப்பட்டு எதையும் செஞ்சிடாத. உன் அவசர புத்தியால தானே அப்பா உனக்கு கொடுத்த சொத்தையெல்லாம் அழிச்சிட்டு வந்திருக்கிறேன். அந்த போனஸ் விவகாரத்தை நானே பாத்துக்கிறேன்.
அதாவது உன் சொத்துலதான் நான் சாப்பிடுறேங்கிறத ஜாடையா சொல்றேன், அப்படித்தானே? எப்பதான் நான் சொல்றதை நீ கேட்டிருக்கிற? உன் இஷ்டம் போல செய்.
எனக்கு டைம் ஆச்சு, நான் வீட்டுக்கு போறேன்.
என்னையா மீன் பிடிக்கிறியா?
ஆ, பாம்பு பிடிக்கிறேன்.
பாம்பு பிடிக்கிறதுக்கு தைரியம் வேணும், அதெல்லாம் உனக்கு எங்க வரப்போகுது?
ஏய், நான் மீச வச்ச ஆம்பளை.
ஆமா, கரப்பாம்பூச்சிக்கு கூட மீசை இருக்கு, ஆனா அது ஆம்பளைன்னு சொல்லிக்கிறது இல்ல. கரப்பாம்பூச்சிக்கு கூட மீசை இருக்கு, ஆனா அது ஆம்பளைன்னு சொல்லிக்கிறது இல்ல. கரப்பாம்பூச்சிக்கு கூட மீசை இருக்கு, ஆனா அது ஆம்பளைன்னு சொல்லிக்கிறது இல்ல.
அதுக்கு சரியா புல்லு கூட வாங்கி போட்டு இருக்க மாட்டேன். எவன் வீட்டு தோட்டத்துல மேய்தோ போய் பாரு போ.
ஹேய் ஹேய், வா ராணி,
விடியா விடியா
எப்படி
விடியா விடியா
விட மாட்டேனே. ஹேய் ஹேய்
சொன்னா கேளியா விடியா. விட போறியா இல்லையா நீ? யோ விடியா
ஹேய்,
விடியா.
பொழைச்சு போ. கரப்பாம்பூச்சி கூட மீச இருக்குன்னு சொன்னியே, அது இப்படி வந்து கன்னி பொண்ணை தூக்கிட்டு போமா?
குதிரையை திருடினதும் இல்லாம வீராப்பு பேசுறியா? சண்டா போயா.